ஹாய் வியூஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா Ayyanarthunai serial promo பற்றி தாங்க இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Ayyanarthunaiserial இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து பல்லவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதும் நிலா வந்து கிளம்பி திரும்பவும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததும் சோழன் வந்து நிலா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் திரும்ப வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்கிறாரு நிலா கிட்ட. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, நான் வருவேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாரு, என்னதான் வந்து நீங்கள் வந்து கோவிச்சுட்டு போனாலும் கழுத்தில் இருக்கிற தாலி வந்து நீங்கள் என்ன கழட்டவே இல்லை பார்த்தீங்களா, எனக்கு அப்பவே தெரியும் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்கிறாரு நிலா கிட்ட. அப்படி சொன்னதையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உடனே நிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்து கழுத்தில் இருக்கிற தாலியை கழட்டி சோழன் கிட்ட கையில் கொடுத்துட்றாங்க. இனிமேல் இதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கு பல்லவன் சொல்கிறாரு, எங்கே நீ பேசுனால மறுபடியும் அவங்க கோபிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிடுவாங்களோன்னு நான் பயந்துட்டேன், நல்ல வேளை அவங்க எதுவுமே அப்படி பண்ணலை அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்கிறாரு. சோழன் சொல்கிறாரு, அவள் வந்து தாலியை கழட்டிட்டு இப்படி கையில் கொடுத்துட்டு போனதில் நினச்சி எனக்கு எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருப்பேன்னு தெரியுமா, அது யாருக்காவது உங்களுக்கு புரிஞ்சுதாடா, கூடிய சீக்கிரமே இந்த தாலியை வந்து என் கழுத்தில் போட சொல்லி அவளே வந்து என்கிட்ட கேட்பா, அதை நான் நிச்சயம் செய்வேன், அன்னைக்கு பார்த்துக்கிறேன் உங்கள் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி சோழன் வந்து எல்லாத்துட்டையும் சொல்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, அதை வெயிட் பண்ணி அதை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஸோ இது போல் மேலும் வீடியோக்களை பார்க்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.